Theerakkaathalaal jananam அத்தியாயம் முப்பது. தீரா காதலால் மறுபடியும் ஜனித்த ஜோடிகளை காணவே ஆதவன் அன்று விழித்திறந்து வர இன்னுமே இன்முகமாக துயில் கொண்டவாறு இருந்தனர். தன் வெப்ப கதிர்வீச்சை அவர்களின் மீது வீசி விழிக்க வைக்கவே கண் விழித்த ஆதுரிக்கு அப்போது நேற்று நடந்த பேச்சுவார்த்தை, தங்களின் சங்கமம் அனைத்துமே நினைவுக்கு வந்தது. ஆடைகளற்று அவனோடு இருப்பது புரிய சட்டென பெட்ஷீட்டினை எடுத்து மூடிக்கொள்ளவே அவளின் அசைவு உணர்ந்ததும் விழித்திறந்த தேவகாந்தனோ மனைவியின் செயலை கண்டவாறுதான் இருந்தான். அவனின் சிரிப்பு சத்தத்தில் திரும்பி கண்டவளோ, போங்க தேவ், ஏன் இப்படி பண்ணீங்க? அச்சோ மணி வேற என்னாச்சுன்னே தெரியல, மண்டபத்துல நான் இல்லைன்னு தெரிஞ்ச பதறுவாங்க, பேசியே மயக்கிட்டீங்களா உங்களா என்றவளோ அவனை அடிக்க சட்டென இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டான். ஹே ரிலாக்ஸ், இப்ப என்ன நடந்து போச்சு? எல்லாம் உன் ஃப்ரெண்டு தூரம் பார்த்துப்பான் என்க. அப்போதுதான் இந்த அறைக்குள் அவன் தன்னை அடைத்தது நினைவுக்கு வந்தது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க, உங்களை நம்பவே கூடாது, ஃப்ராடு. பல்லை கடித்து கொண்டு திட்டவே, அதென்னடி புருஷனை பிரிஞ்சு கவலைப்பட்டு உடம்பு மெலியுன்னு பார்த்தா உனக்கு மட்டும் கொழுப்பு கொஞ்சம் கூடுற மாதிரி இருக்கே என்றவனின் கரங்களோ அவளின் இடையை தழுவி கொண்டிருந்தது. இப்போ நான் ஒரு குழந்தைக்கு அம்மா, விடுங்க தேவ், கிளம்பலாம், நேரமாச்சு என்றவளோ எழ நினைக்க அவனோ விடாது தடுக்க கொஞ்சியவாறு இருந்தாள். அந்த நொடி சரியாக தேவகாந்தனின் கைபேசி அதிரவே துருபதனிடமும் அழைப்பு வந்ததை உணர்ந்தனர். ஒரு நிமிஷம் இரு என்றவனோ அதனை எடுத்து சொல்லுடா என்க. அடே ஆதிரி கிட்ட பேசினியா, என்ன ஆச்சு? இன்னும் மண்டபத்துக்கு வரல, ரெண்டு பேரும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதான் நீ கூட்டிட்டு வர லட்சணமா? உன் கூட ஆதிரி இருக்கான்னு இவங்க கிட்ட தெரியாம சொல்லிட்டேன், அதுக்கு இங்க எல்லாருமே பதறிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா முழுசா ஆதிரியை கொண்டு வந்து இங்க விடு, அப்பதான் எனக்கு நிம்மதி என்று எடுத்ததும் அவனை பேச விடாது பேசிக்கொண்டே போக, பக்கத்துலதான் இருக்கா, ஏதோ கிளம்பி வரோம், ராத்திரியே வரேன்னு சொன்னேல. ஆமா சொன்னேன், ஆனா அதுக்குள்ள நாங்க அனலைக்கு கூட விளையாட தம்பி பாப்பா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் என்ற நொடி ஆதிரியோ சிவந்த முகத்தோடு அவனை அடிக்க, அது சரிதான்டா, நீ நடத்துடா நடத்து, பேசியே மயக்கிட்ட, நல்லது நடந்தா சரி, வர்ற ஐடியா இருக்கா? வர்றோண்டா என்றதும் சந்தோஷமாக அழைப்பினை துண்டித்தான். அப்பாடா, ஒரு வழியா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, பிரச்சனை முடிஞ்சது, இனி நிம்மதி என நினைத்தவாறு திரும்ப கனகராஜ் தன் குடும்பத்தோடு மண்டபத்திற்குள் நுழைந்தார். அவரோ வரக்கூடாது என்று நினைத்திருக்க விஷாலாட்சி பாட்டி அழைக்கவே வந்திருந்தார். காணாமலே தன் முன்னே துருபதன் இருப்பதை உணர்ந்து கொண்டாள் இதழ்யா. தவறியும் அவனின் பக்கம் திரும்பாது தந்தையோடு செல்ல அவரோ துருபதனை கண்டு முறைத்தவாறு உள்ளே நுழைந்தார். விஷாலாட்சி பாட்டி முன்னே இருக்கையில் அமர்ந்திருக்க அவரின் முன்னே சென்று கரம் குவித்து வணங்கியவரோ அருகிலிருந்த இருக்கையில் அமர்ந்தார்.
நிலாவினை கண்டு இதழ்யா சென்றுவிட அங்கு மணப்பெண் அறையில் இருந்தாள் ஹரிதா. சிறிது நேரம் சிரித்து பேசவே நிலாவினை அலங்கரிக்க அப்படியே ஹரிதாவை இழுத்து கொண்டு தனியே வந்தாள் இதழ்யா. எனக்கும் வேலனுக்கும் நாளைக்கு உறுதி பண்ண போறாங்க சீனியர், உங்களுக்கு தெரியும் தானே என்க. ஆமா கேள்விப்பட்டேன். நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? உங்களால என் வாழ்க்கை இதுல கெட போகுது. நான் எங்க வீட்டுல எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், எதுக்கு வேண்டான்னு சொல்ற, என்ன காரணம்னு கேக்குறாங்க. என்னால அதுக்கு பதில் சொல்ல முடியல. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்துறதுல ரெண்டு குடும்பமும் இருக்கு. வேலன் கூட சரின்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் உங்க வாழ்க்கைக்கு குறுக்க வர குற்ற உணர்வை என்னால தாங்க முடியாது. அப்புறம் என்ன ஏதோ நீங்க சொல்லிடாதீங்க. உங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறதுதான் இப்போதைக்கு நல்லது. வேலன் இதுல நிச்சயமா முன்ன வந்து உதவி பண்ண மாட்டார். நீங்க தான் எதா இருந்தாலும் பண்ணணும், சொல்லிட்டேன் என கூறி அங்கிருந்து சென்றுவிட யோசனையோடு சுற்றி வந்தாள். நேரம் செல்ல நல்ல நேரம் வந்துவிடவே மணமக்களை அழைத்து வர கூறினர். சரியாக அந்த நேரம்தான் மண்டபத்திற்குள் இன்முகமாக ஜோடியாக ஆதுரி தேவகாந்தன் இருவரும் நுழைந்தனர். ஏதோ அவர்களே மணமக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படித்தான் இருந்தனர். இன்னுமே வயதோ குறையாது இளம் ஜோடிகளாக இருக்க, அதுவும் ஒரே போல் நிறத்தில் உடையணிந்து வந்தனர். அம்மா அப்பா என அழைத்து கொண்டு அனலி அவர்களை நோக்கி ஓட, தேவகாந்தனோ மகளை தூக்கி கரங்களில் வைத்துக்கொண்டு மனைவியை தோளோடு அணைத்தான். இரு வீட்டாரின் பெற்றவர்களுக்கு அதனை கண்டு மனம் குளிர்ந்த உணர்வு. இந்த தருணத்துக்காக தானே இத்தனை வருடங்கள் காத்திருந்தனர். அவர்களே பேசி மனதால் இணைந்த பின் பிரிவென்பது வராது என்பதில் உறுதியாக இருந்தனர். இதே தாங்கள் பேசி சேர்த்து வைத்து கடமைக்காக வாழ்ந்தால் அவர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுப்போடு இருந்திருக்கும். அதற்கு பிரிவு வந்து மீண்டும் சேர்ந்தது நல்லதென நினைத்தனர். பிரிவே இவர்களின் அன்பிற்கு மேலும் பலத்த சங்கிலியை கொடுப்பதாக இருந்தது. விஷாலாட்சி பாட்டியின் அருகே அமர்ந்தார் கனகராஜ். அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மாப்பிள்ளை சென்னையில ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சுதான் கேள்விப்பட்டேன், அது உண்மையா என்று மெல்ல கேட்கவே, ஆமாப்பா, ஆனா இப்பெல்லாம் இல்லப்பா, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. வேலன் மனப்பூர்வமா தான் சம்மதிச்சிருக்கான். எங்க அப்போ அவன் சொன்னது உண்மைதான் போல, இப்ப என்ன பண்றது என யோசித்தவாறு இருந்தார். என்னாச்சுப்பா? ஒன்றும் இல்லை என்றவருக்கு மனமோ ஏனோ சரியாக படவில்லை. இப்போது பிரிந்து விட்டால் வேறொரு பெண்ணை நினைத்தவனாயிற்றே, எதுக்கும் மகளிடம் இன்றே இதனை கூறி கேட்டுவிடலாம் என்றே நினைத்தார். தேவகாந்தன் ஆதுரி இருவரும் ஒன்றாக புது ஜோடிகள் போன்றே வலம் வந்தனர். அனலியை அவனின் குடும்பத்தார் உள்ளங்கையில் வைத்து தாங்க, இவன் செய்த தவறுக்கு பெரியவர்கள் தண்டித்ததை நினைத்த ஆதுரி மன்னிப்பு வேண்ட நினைத்தாள். மணமக்கள் இருவரையும் அழைத்து வந்து மனையில் அமர வைக்க, நல்ல நேரத்தில் பெரியவர்களின் கரங்களால் மாங்கல்யம் எடுத்து கொடுக்க நிலாவின் கழுத்தில் கட்டினான் இரவி.
அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்து கூற இனிதாக முடிவடைந்தது அவர்களின் திருமணம். இருவரும் எதிர்பார்த்தது போன்றே வாழ்க்கை துணை கிடைக்க சந்தோஷமாக மனதார அந்த திருமணத்தை ஏற்றனர். பின் பெரியவர்களின் ஆசீர்வாதம், சின்ன சின்ன சடங்குகள் எல்லாம் நடைபெற வந்தவர்களும் வாழ்த்தி கூறி உணவருந்தி சென்று கொண்டே இருந்தனர். கூட்டம் சற்று தணிந்திருக்க தன் பெற்றோரிடம் வந்தவளோ தான் எடுத்த முடிவினை பற்றி கூற நினைத்து தயங்க, நீ என்ன சொல்ல வரப்போறேன்னு எங்களுக்கு தெரியும். உன் வாழ்க்கை நல்லா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்தாம்மா. நாங்க என்னைக்கும் உனக்கு துணையா இருப்போம் என்கவே கண்ணீரோடு நன்றி கூறினாள். சரிம்மா, தேவகாந்தன் குடும்பத்தாளுங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க அங்க, உங்ககிட்ட போய் பேசு. என்ன இருந்தாலும் நீ அவங்க வீட்டு மருமகள்ல என உமா கூறவே தலையசைத்து அவர்களை நோக்கி சென்றாள். கூட்டமாக அமர்ந்திருந்த தேவகாந்தனின் வீட்டாரினை நோக்கி வந்தாள் ஆதுரி. அட வாமா, வா வா உட்காரு என்க தயங்கிக் கொண்டு அமர்ந்தவளுக்கு எப்படி பேச்சினை ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த நாளுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். எங்களை மன்னிச்சிருமா என்று அவனின் பெற்றோர் மன்னிப்பு வேண்ட, நீங்க தான் என்னை மன்னிக்கணும் என அவளுமே கூற புன்னகைத்து கொண்டனர். தன் குடும்பத்தாரோடு ஆதுரி அமர்ந்து பேசுவது நிம்மதியை கொடுக்க அனலியோடு விளையாடி கொண்டிருந்தான் தேவகாந்தன். மாடியில் உணவருந்து இடம் இருக்கவே அதனை முடித்து கீழே இறங்கிய ஹரிதாவை யதார்த்தமாக எதிர்கொண்டான் வேலன். அடுத்த நொடியே அவளை உதறி விலகிச் செல்ல அதனை தாங்கவே முடியவில்லை. இத்தனை வருடங்கள் தான் விலகி இருந்தாலும் அவனோ வலிய வந்து பேச இப்போது விலகிச் செல்வதை பார்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது தவித்தாள். தனக்கு இந்த நிகழ்வு நடக்கும் போது புரிந்தது அவனும் இந்த வலியைத்தான் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்திருப்பான் என்று. வேலன் நில்லுங்க என்க கேட்டும் கேட்காதது போல் சென்றுவிடவே கண்ணீரை துடைத்து கொண்டு இறங்கினாள். இதனை கண்ட தேவகாந்தனுக்கு புரிந்தது, இவர்களாக சேர்வதற்கு பதில் தானே சேர்த்து வைத்து விடலாம், இப்போது தான் சொன்னால் கேட்பார்கள் ஆதுரியின் பெற்றோர் என்ற எண்ணம் உதிர்க்கவே இரவு நேரத்திற்கு காத்திருந்தான். நல்ல நேரத்திற்கு புகுந்த வீடு செல்ல வேண்டுமென கூற அனைவரும் புறப்பட்டனர். பின் அங்கு சென்று பால் பழம் அறிந்துவிட்டு விளக்கேத்தி செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் முடித்து மறுபடியும் பிறந்த வீட்டுக்குத்தான் கணவனோடு வந்தாள் நிலா. ஒரு வழியாக மாலை நேரம் வந்துவிட சீர்வரிசை மறுவீடு பலகாரம் எல்லாம் வைத்து முறைப்படி தங்களின் பெண்ணை திரும்ப அனுப்பி வைத்தனர். அனைத்தையும் முடித்து பெண்ணை பெற்றவர்கள் நிம்மதியாக அமர்ந்தனர். நல்லபடியாக முடிந்து விட்டதில் தங்களின் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டனர். அவர்கள் செல்லும் போது ஆதுரியை கண்டு, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்துருமா என கூறி செல்லவே அதனை யோசித்தவாறு அவளின் பெற்றோர் இப்போது இருந்தனர்.
சரி, அப்போ நாளைக்கு நாங்க கிளம்புறோம் என ஓய்வாக அமர்ந்திருந்தவர்களிடம் திருக்குமரன் கூற, இருந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் போகலாம்ல, அங்கேயும் ஆபீஸ் வேலைலாம் இருக்குல்ல, அதுவும் சரிதான் என்றவர்களோ இப்போது ஆதுரியை காண தன்னைத்தான் அனைவரும் காண்கிறார்கள் என்பது புரிந்தது. நீ என்னம்மா முடிவெடுத்திருக்க என்க அவளோ தேவகாந்தனை கண்டு பின் தன் தந்தையை பார்த்தாள். நானும் உங்க கூட நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரேன்பா என்கவே அதிர்ந்து விட்டனர் அனைவரும். ஒன்று சேர்ந்துதான் விட்டார்களே, பின் என்ன என்ற நினைப்பில் இருக்க, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், எங்க இருந்தாலும் ஆதுரியும் நானும் ஒன்னாதான் இருக்க போறோம், நீங்க பதற வேண்டாம். அதுக்கு முன்னாடி இப்ப நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஒரு கல்யாணத்தை முடிச்சாச்சு, கையோட அடுத்த கல்யாணத்தை பத்தியும் பேசிடலாம் என்று தேவகாந்தன் கூற ஆதுரியோ புரியாமல் பார்த்தாள். அவளைப் போல்தான் அனைவரும் ஒருவேளை தன்னைத்தான் இழுக்கிறானோ என்ற எண்ணத்தில் துருபதனும் அவனை கண்டவாறு இருக்க அவனோ ஹரிதாவின் அருகில் சென்றான். இதுக்கு மேலேயும் உனக்கு நேரம் இல்லை, இப்ப நீயா சொல்ல போறியா இல்ல உன் காதலை இழக்க போறியா? தேவ், என்ன சொல்றீங்க நீங்க? ஹரிதா ஏழு வருஷமா ஒருத்தனை காதலிச்சுக்கிட்டு இருக்கா என்ற நொடி அவளின் அன்னையோ வேகமாய் அருகில் வந்தார். என்னடி இதெல்லாம்? மாப்பிள்ள சொல்றது உண்மையா? எங்கிருந்து உனக்கு இந்த காதல் எல்லாம் நினப்பு வந்தது? சொல்லுடி சொல்லு என்று அவளை உழுக்கவே, அத்தை பிளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. காதல் எப்படி யார் மேல வரும் யாராலையும் சொல்ல முடியாது. இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. இவளுக்கான வாழ்க்கை துணையை இவளே தேர்ந்தெடுத்துக்கிட்டா. இவ நினைச்சா அப்பவே ஓடி போய் உங்களை எதிர்த்து கல்யாணம் பண்ணி குடும்பமானத்தை வாங்கியிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணல. காரணம் உங்க சம்மதத்தோட நடக்கணும் தான் இந்த நாள் வரை காத்துக்கிட்டு இருக்கா. அவ உங்க மேல வச்ச நம்பிக்கைக்கு நீங்க பொய்யாக்கிறாதீங்க. தயவு செய்து இவளோட காதலை சேர்த்து வைங்க. என்ன மாப்பிள்ள, யார் எப்படின்னு தெரியாம என்ன பண்ண முடியும்? இவ விருப்பப்பட்டா உடனே முடிச்சிட முடியுமா? அதானே தேவ், என்ன இதெல்லாம்? உங்களுக்கு தெரியுமா இவ காதலிக்கிற பையன் யாருன்னு? தெரியுமே, நானா சொல்றதை விட ஹரிதா சொன்னாதான் நல்லது என்கவே. அடியை, நீயாவது வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என்கிட்ட என்னை பத்தி மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்த, நான் உன் கூட பிறந்த அக்காடி, சொல்லு யார் அவன் என்க. வேலன். எந்த வேலன்? சட்டென கேட்டவளுக்கு அதன் பின்னேதான் தன்னவன் தம்பி என்பது நினைவுக்கு வந்தது. தேவோட தம்பியா என்க. ஆமாக்கா என்றவளோ கண்ணீரோடு அங்கிருந்து சென்றுவிட, தனக்காக தன் வாழ்க்கைக்காக அவளின் வாழ்க்கையை இத்தனை நாட்கள் வாழாமல் இருந்திருக்கிறாள் என்பது புரிந்தது. தேவகாந்தனுக்கு ஹரிதாவின் மனநிலையில் என்ன இருந்தது என்பதை கூறி கண்ணீரோடு நின்ற மனைவியை அணைத்து கொண்டான். ஆனா இப்போ நான் உங்க தம்பிக்கு என் அண்ணன் பொண்ணோட நாளைக்கு உறுதி பண்ண போறாங்களே என வேகமாய் வந்து வரலட்சுமி கேட்டார். அவருக்கு தன் அண்ணனின் மகனின் வாழ்க்கை பறிபோக போகிறதோ என்ற எண்ணத்தில் கவலையில் இருக்க ஆதுரியின் பெற்றோருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
இந்த விஷயம் இதழ்யாவுக்கு தெரிஞ்சுதான் சரின்னு சொல்லியிருக்கா என்கவே அதனை கேட்டு அதிர்ந்து விட்டான் துருபதன். அப்போ அவளுமே இதுல கூட்டு சதியா? லூசா அவ? இதனால் அவளோட வாழ்க்கையும் தானே போகும், அதை நினைச்சு பார்த்தாளா என இதழ்யாவை மனதிற்குள் அச்சடித்தான். தேவ் ப்ளீஸ் மாமாவுக்கு கால் பண்ணி சொல்லுங்க, இதெல்லாம் இப்பவே நிறுத்திடலாம், உறுதி பண்ணிட்டா ஒண்ணுமே முடியாது. ஆனா உங்களோட முடிவு என்று ஆதுரியின் பெற்றோரை காண, பெத்தவங்களுக்கு பிள்ளைக ஆசைதான் முக்கியம், அதை நிறைவேற்றி வைக்கத்தான் நினைப்பாங்க என்க சரியென கூறி அங்கிருந்து தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு சென்றான். நான் போய் ஹரிதா கிட்ட பேசுறேன் என்று ஆதுரியும் அங்கிருந்து செல்ல எல்லாம் நல்லபடியாக முடிந்ததில் நிம்மதியாக இருந்தனர். எனக்கு என் அண்ணன் பொண்ணை நினைச்சாதான் கவலையா இருக்கு, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய மாட்டேங்குதே என வரலட்சுமி புலம்ப கூட்டத்தில் இருந்த மனைவியை தன் அறைக்கு இழுத்து கொண்டு வந்தான் திருமுகில். நன்றி.